திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு குரு பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரவங்க வந்து எப்பயுமே அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அவங்க பக்கா ஜென்டில்மேன் சொல்லலாம், லேடிஸ் இருந்தால் ஜென்டில் உமன் சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட விஷயத்தை தவிர வேறு யார் விஷயத்துக்கும் போக மாட்டாங்க. இன்றைக்கி எனக்கு என்ன லாபம், இன்றைக்கி என்ன எனக்கு என்ன பிரச்சனை, இன்றைக்கி எனக்கு என்ன விஷயம் அப்படின்னு தான் போவாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி குரு பயிற்சி எப்படி இருக்குது? குரு பகவான் எப்பயுமே ஒரு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு குரு. அவர் எந்தெந்த கட்டத்தில் உங்களுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுக்க போகிறார், இந்த வருஷம் எந்தெந்த கட்டத்தில் பார்க்க போகிறார், எந்தெந்த கட்டத்தில் ஏ ஆரம்பத்திலே உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் இந்த கட்டத்தில் தான் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கார், இந்த வீட்டில் தான் இருக்கார், அது எந்த விஷயத்தில் இருக்கார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு எப்பயுமே குரு வந்து இப்போ ரிஷபத்தில் இருக்கனால பன்னெண்டாவது வீடு. பன்னெண்டாவது வீடுங்கிறது முதலீடு. உங்கள் முதலீடு வந்து எந்த அளவுக்கு நல்ல விஷயத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ நான் ஃபாரினுக்கு போகிறேன், ரெண்டு லட்சம் கேட்குறாங்க, ரெண்டு லட்சம் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணம் வராது. ஏன்னா நீங்கள் பண்ண முதலீடு தப்பான விஷயம். அதே முதலீடை வந்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஒரு டிஎம்பியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு ஜுவல்ல இன்வெஸ்ட் பண்ணேன். நீங்கள் ஜுவல் பிரியர், நகைப்பிரியர், நீங்கள் மிதுன ராசிக்காரவங்களாம் ஒரு நகையில் அந்த ரெண்டு லட்சத்தை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பல மடங்கு ரெட்டிப்பாகும். அதே ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா அதுவும் பல மடங்கு ரெட்டிப்பாகும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களோட முதலீடு இருக்குது. தப்பான இடத்துல முதலீடு பண்ண தூக்கம் இல்லாமல் டென்ஷன் ஆகி நீங்களும் போ டென்ஷன் ஆகி உங்கள் குடும்பத்தையும் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது நல்லது. அது யோசித்து செயல்படுங்க, ஒவ்வொரு முதலீடும் செய்யுங்க. அதனால் உங்கள் தூக்கமின்மை கெடாமல் இருக்கும். அதேமாதிரி உங்கள் நாலாவது ஸ்தானத்தில் அஞ்சாம் பார்வையாக உங்கள் நாலாம் வீடை பார்க்குறாரு. அதேமாரி அந்த நாலாம் வீடுங்கிற தாய் ஸ்தானம். உங்களுக்கு தாய் மேலே அது அளவுக்கு அதிகமான பிரியமும் இருக்கும், அதே தாய் மேலே கோபமும் இருக்கும். என்னங்கன்னா அளவுக்கு அதிகமாக பிரியமும் இருக்கும், கோபம். வீடு வண்டி வாகனம் வாசல் இதுவுமே அந்த நாலாம் ஸ்தானத்தை தான் சொல்கிறோம். வீடு வண்டி வாசல் வாகனம் இந்த ஸ்தானத்தை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிங்கன்னா ஒரு வீடு, ஒரு வீடு வாங்க முடிகிற அளவுக்கு பண்ணிட்டு அந்த அளவுக்கு இல்லைங்க அப்படின்னா ஒரு நிலத்தை வாங்கி போடுங்க, ஒரு வாகனத்துக்கு ஒரு புக் பண்ணுங்க, ஒரு வண்டி வாங்கணும்னா புக் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய விஷயம். அது மாதிரி தாய் ஸ்தானம் டெய்லி உங்கள் தாய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம்னாலும் தடை இல்லாமல் போகுங்க, தடை இல்லாமல் நடக்கும். குருவோட பார்வை அங்கே இருக்குது. அதே இது உங்கள் அம்மா மனசை நீங்கள் நோகடிச்சிட்டு போனீங்கன்னா அந்த விஷயம் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். ஆனால் டெய்லி உங்கள் உங்களுக்கு கொடுக்குற பரிகாரமே மிதுன ராசிக்காரங்களுக்கு அதாங்க. உங்கள் அம்மாவை நீங்கள் என்றைக்கும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், நல்ல விதமாக இருக்கும். ஏன்னா நாலாவது பார்வையாக அஞ்சாவது பார்வையாக உங்கள் நாலாவது வீடை பார்க்குறாரு. அதேமாதிரி உங்களோட ஏழாம் பார்வையாக ஆறாவது வீடை பார்ப்பார். ஆறாவது வீடை பார்க்குறப்ப உங்கள் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த தொழில் பார்க்கவா அந்த தொழில் பார்க்கவா, இந்த வேலைக்கு போவா அந்த வேலைக்கு போவான்னு போன குரு பயிற்சியில் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதில் ஒரு முடிவெடுத்து ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டே இருக்குங்க. ஆனால் ப்ரொமோஷன் ஒன்று கொடுத்தா அதுக்குரிய எலிஜிபிலிட்டி எனக்கு இருக்கா, இல்லை இல்லை நீங்கள் அந்த ப்ரொமோஷன் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்பீங்க. அது ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், அலைச்சல் அலைய முடியாது. ஏன்னா ஏ டேய் எனக்கு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு இந்த ப்ரொமோஷனை கொடுக்குறத விட்டுட்டு ஏன்டா நாற்பது வயசில் கொடுத்து என்ன எனக்கு எனக்கு முடியாத நேரத்தில் கொடுத்து தொலைகிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருப்பீங்க. அதுதாங்க விஷயம் இல்லை. நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணுங்கிறது ஆண்டவனுக்கு தெரியும். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து க கன்வெர்ட் பண்ணி எனக்கு கொடுங்க, அதை கொடுங்க, அந்த வேலையை நான் செய்கிறேன், அந்த விஷயத்தை நான் செய்கிறேன், இந்த ஒரு வேலையிலே உங்களை ஊக்குவிக்கிற ஆரம்பிக்கிறப்ப கட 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 நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தொழிலை வச்சு உங்கள் வேலையை வச்சு பல மடங்கு லாபம் இருக்கும். ஏன்னா நீங்கள் சின்ன சின்னதாக சைடு பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நான் ஜுவல் பிரியர் இருந்தீங்க, அதில் பார்த்துக்கிட்டு இருப்பேன், எனக்கு இதுலேயே லாபம் வருது, நீ கொடுத்த வேலையில் ப்ரொமோஷன் கொடுத்தாங்கன்னா கொடுக்காட்டி என்னென்னா நீங்கள் பார்க்குற வேலையை கொஞ்சம் அசால்ட்டாக வச்சுருப்பீங்க. அதனால் அந்த வேலையை கொஞ்சம் அசால்ட்டாக வைக்காமல் கொஞ்சம் சீரியஸாக அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கும். வரைக்கும் வாங்கின கடன் அடையும். அது மாதிரி கடன் யார்கிட்டையாவது கொடுத்துருந்தீங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க, நிச்சயம் அந்த கடன் கிடைக்கும். ஏன்னா போன குரு பயிற்சியில் நான் அலைஞ்சிருப்பீங்க, டேய் நான் கொடுத்த அந்த ஒரு லட்சத்தை கொடுறா, வட்டி கூட வேணாண்டா, ஒரு ஐயாயிரமாயிரம் கொடுறா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வருஷம் கட கட கடன் உங்களுக்கு கொடுத்தவங்க வாங்கினவங்க எல்லாருமே கரெக்டாக உங்களுக்கு காசை கொடுப்பாங்க. அதுக்கும் நீங்கள் போய் அவங்ககிட்ட கரெக்டாக கம்பீரமாக அந்த குருஸ்தானத்தோட கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடைக்கும். அதுமாதிரி கடன் வாங்கினவங்க கடன் மிதுன ராசிக்காரவங்க கடன் வாங்கியும் செஞ்சுருப்பீங்க, கடன் கொடுக்கவும் செஞ்சுருப்பீங்க. கடனும் அடையும், கொடுத்த கடனும் வரும். அதே மாதிரி உங்கள் ஏழாவது வீடும் பத்தாவது வீடுமே ஆக்சுவலாக உங்கள் வீட்டில் குருவோட வீடு தான், தனுசு மீனம். ஏழாவது வீடுமே பத்தாவது வீடும் குருவோட ஸ்தானம் இருக்கிறப்ப உங்களுக்கு சீக்கிரம் நல்ல விதமாக உங்கள் குடும்பஸ்தானத்துலேயும் நல்ல விதமாக இருக்கும். குடும்பம் அமையிறது மிதுன ராசிக்காரருக்கு ஒரு ரேராக இருக்கும். குடும்பம் அமைஞ்சிட்டா அவங்கள மாதிரி மிதுன ராசிக்காரங்க வாழ முடியாது. குடும்பத்தை அந்த அளவுக்கு நேசிப்பாங்க. பத்தாயிரம் தொழில் ஸ்தானம், தொழில் அமைப்பு ரொம்ப கம்மி மிதுனத்துக்கு. ஆனால் தொழில் சைடு பிஸ்னஸ் அப்பப்போ சைடு பிஸ்னஸாக பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த தொழில் வந்து சிறப்பாக மூவ்மெண்ட் ஆகக்கூடிய காலகட்டம் இது. அதுமாதிரி எட்டாம் கர்மஸ்தானத்திலேயே ஒன்பதாம் பறவையை குரு பார்க்குறாரு. அப்போ உங்கள் கர்ம பலன் குறையக்கூடிய நேரம். நீங்கள் செஞ்ச கர்மாவெல்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு நீங்கள் செஞ்ச புண்ணிய பலனுக்கு பலன் கொடுக்க போகிறார் குரு. அந்த புண்ணிய பலனை கொடுக்குறப்ப நீங்கள் கரெக்டான விதத்தில் கரெக்டான விஷயத்த சரியாக செய்யுங்க. ஏன்னா குரு வந்து கர்மஸ்தானத்தை பார்க்குறப்ப உங்கள் அவங்க உங்கள் கர்ம கலை க குறைய போகிற நேரத்தில் நீங்கள் மேற்கொண்டு க பாவம் செய்யாமல் எந்த விஷயத்தையும் அது எப்படி சொல்கிறதுனா உங்களோட விஷயத்த கரெக்டாக செய்யுங்க. யாருக்கும் நீங்கள் எப்பயுமே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தான் இருப்பீங்க, அடுத்தவங்க வேலையில் தலையிட மாட்டீங்க. இப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா கூட இந்த வருடம் உங்களுக்கு அந்த எட்டாம் ஸ்தானம் நல்லா வேலை பார்த்து உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சா சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் மனசு ஆள் மனசில் எவ்வளவோ பிரச்சனைகள் குறைகள் இருக்கும். அந்த குறைகள் பிரச்சனைகள் எல்லாமே தீந்துடும். ஏன்னா எட்டாம் பார்வையாக குரு பார்க்குறாரு, அந்த சாரி ஒன்பதாம் பார்வையாக அவங்க எட்டாம் வீடை பார்க்குறாரு. அப்போ அந்த எட்டாம் வீடை பார்க்குறப்ப உங்கள் கர உங்களோட செய்த கர்ம வினை பாவம் பாவ கணக்கு எல்லாமே அந்த எட்டாம் வீடு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த எட்டாம் வீடு சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த உங்களோட எல்லா விஷயங்களுமே கரெக்டாக ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நீங்கள் சாதிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த சாதனைகளை நல்லபடியாக செய்யுங்க. அது மாதிரி வியாழக்கிழமை போய் குரு பகவானுக்கு மஞ்ச வஸ்திரம் சாத்திட்டு வாங்க. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். தில்லையம்பலம்.